மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி தொழிற்சாலை அமைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தமானது கையெழுத்திட்டிருக்கிறது. மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி தொழிற்சாலை அமைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. செல்போன்களுக்கான கொரில்லா கிளாஸ்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை அமைக்க முதலமைச்சர் முன்னிலையில் ஒப்பந்தமானது கையொப்பமிடப்பட்டிருக்கிறது. மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி தொழிற்சாலையை அமைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. செல்போன்களுக்கான கொரில்லா கிளாஸ்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை அமைக்க முதலமைச்சர் முன்னிலையில் இந்த ஒப்பந்தமானது நடைபெற்றிருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஷெர்லி வழங்க கேட்கலாம். ஷெர்லி வணக்கம். செல்போன்களுக்கான கொரில்லா கிளாஸ்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை அமைக்க முதலமைச்சர் முன்னிலையில் இந்த ஒப்பந்தமானது கையொப்பமிடப்பட்டிருக்கிறது. தொடர்பான விவரங்கள் ஷெர்லி.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் இன்று காலை தலைமைச் செயலகத்தில் செல்போன்களை பாதுகாக்கும் கொரில்லா கிளாஸ்களை உற்பத்தி செய்யும் அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம் தமிழகத்தில் தனது தொழில் தொடங்குவதற்கான ஒப்பந்தம் என்பது இன்று காலை சென்னை தலைமைச் செயலகத்தில் கையெழுத்தானது. இது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பதிவில் ஒரு பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். அதில் உலக முதலீட்டாளர் மாநாடு முடிந்தும் முதலீடுகள் தொடர்வதாகவும் நம் கைகளில் எப்போதும் இருக்கும் செல்போன்களை பாதுகாக்கும் கொரில்லா கிளாஸ்களை உற்பத்தி செய்யும் அமெரிக்காவை சார்ந்த நிறுவனம், அதாவது கார்னிங் இன்டர்நேஷனல் கார்பரேஷன் மற்றும் இந்தியாவை சேர்ந்த ஆப்டிமஸ் இன்ஃபார்ம் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களின் கூட்டு நிறுவனமான பிக்டெக் மற்றும் கைடன்ஸ் டிஎன் இடையே காஞ்சிபுரம் மாவட்டம் சிப்காட் பிள்ளைப்பாக்கம் தொழில் பூங்காவில் 1000 கோடி ரூபாய் முதலீட்டில் இந்த நிறுவனம் தொழில் தொடங்குவதற்கான முதலீடு செய்ய ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாகியிருக்கிறது. இது தொடர்பாக அவர் தனது பல பதிவில் பதிவிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த முதலீடின் மூலம் 840 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கும் மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி தொழிற்சாலை நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதை இதில் தெரிவித்திருக்கிறார். மேலும் இலக்கை நோக்கி விரைவோம், இளைஞர்கள் துணையோடு உயர்வோம் என்றும் முதலமைச்சர் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக 2030ஆம் ஆண்டுக்குள் 1 டிரில்லியன் பொருளாதார வளர்ச்சியடைந்த மாநிலமாக தமிழகத்தை கொண்டு கொண்டு வர வேண்டும் என்ற இலக்கை நோக்கி தமிழகத்தில் பல்வேறு முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு முடிந்த பின்பும் முதலீடுகள் தொடர்ந்து வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.